வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கோவை விஜிஎம் மருத்துவமனை சார்பாக க்யூர் வித் கேர் புற்றுநோய் விழிப்புணர்வு திட்டம் பொதுமக்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்பு. உலக அளவில் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவை விஜிஎம் மருத்துவமனையுடன் இணைந்து Young Indians YI Accessibility Health and Branding Verticals, Kovai Rotary Downtown Smart City, Rotary கிழக்கு சங்கம், ரவுண்ட் டேபிள் கட் 186, ரேஸ்கோர்ஸ் வாக்கர்ஸ் சங்கம், அலையன்ஸ் கிளப் ஆகியோர் இணைந்து புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இதில் விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு விழிப்புணர்வு உறுதிமொழி மற்றும் கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்து பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசு தற்போது ஏற்படுத்தியுள்ள மருத்துவ காப்பீடு திட்டங்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்களை பொதுமக்கள் அதிக அளவில் வரவேற்றுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் கோகுல், சுமன், வம்சி, மதுரா, மித்ரா உட்பட மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
4ஆம் தேதி உலகெங்கும் புற்றுநோய் தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. இது எதுக்காக ஒரு நாள் இந்த மாதிரி வேணும்னா, புற்றுநோயை பத்தி நாம சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லா நாடுகளிலும் இது கடைபிடிக்கப்படுகின்றது. நமது கோவை மாநகரத்திலே விஜிஎம் மருத்துவமனையின் சார்பாக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்வு ரேஸ் கோர்ஸ் சாலையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. நமது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் திரு கிராந்திகுமார் பத்தி ஐஏஎஸ் அவர்கள் துவக்கி இருக்கின்றார்கள். இன்னைக்கு இந்தியால பாத்தீங்கன்னா புற்றுநோய் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த 6 ஆண்டுகளிலே 12% புற்றுநோய் அதிகமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இளைஞர்களும் கூட புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 25 வயதிலே கூட புற்றுநோய் நோயாளிகளை.